திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே.
சிவபக்தர்கள் செய்யக்கூடாதவை என்னென்ன, செய்ய வேண்டியவை என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். அதில் முதலாவதாக நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, பிற தெய்வங்களை இகழ்ந்து பேசுதல் எக்காரணம் கொண்டும் கூடாது. இந்த இடத்தில் நமது பக்தி அல்லது அந்த ஆத்மாத்மான பக்தி என்பது சிவனை பிடித்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் மற்றவர்கள் எவரேனும் தவறாக பேசினாலும் நாம் எக்காரணம் கொண்டும் எந்த இறைவனையும் தவறாக பேசக்கூடாது. காரணமும் சொல்கின்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நம்முடைய நம்பிக்கை என்னவென்றால் எல்லா உயிர்களும் எல்லா தெய்வங்களும் சிவத்தினுள் ஒடுக்கம் அப்படிங்கிற ஒரே விஷயம். யாராக இருக்கட்டுமே, அது பூச்சியாக, புழுவாக, அல்லது கழுகாக, விலங்குகளாக, மனிதராக, யாராக இருந்தாலும் சரி, அந்த அனைத்துமே சிவத்தினுள் ஒடுக்கம். அப்ப நீங்க தெரியாம ஏதாச்சும் ஒரு தெய்வத்தை இகழ்ந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு விட்டாலும் நாம் பேசக்கூடாது. அது நம் சிவபெருமானையே தவறாக பேசுவதற்கு ஈடாகிவிடும். அதனால் எந்த தெய்வமானாலும் அந்த தெய்வத்தில் உள்ள சிவத்தை ஏற்றுக்கொள்வதுதான் நம்முடைய கடமை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மரணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை தான் நிகழும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே போல் அது உலக உண்மை, எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த மரணத்திற்கு அப்புறம் வந்து இந்த உடல் செயல்படாமல் போயிடும். அதாவது எந்த இடத்தில் வந்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி உடலோட செயல்பாடுகள் நிற்கிறதோ, நம்மளோட இயல்பான செயல்பாடுகள் நின்று விடுகிறதோ, அதைத்தான் நம் மரணம் என்கின்றோம். இந்த பயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே வந்துச்சுன்னா உங்கள் உடல் செயல்பாடுகள் எல்லாம் தடுமாற ஆரம்பிச்சிடும். இதுவரையில நீங்கள் எப்படி செயல்பட்டீங்களோ அந்த செயல்பாடானது உங்களால் அதற்கு பின் செயல்பட முடியாது. அப்போ அந்த இடத்துல சூட்சமமாக நம்ம மரணத்தோட வழியை தான் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்போ தேவையில்லாத பயங்கள் உங்களுக்குள் வந்து கொண்டே இருக்கும் போது கட்டாயமாக அது உங்களுக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். நம்முடைய பக்தியின் வழியே செல்வதை அது தடுத்துவிடும். அதனால் தேவையற்ற பயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். படிப்படியாக வந்துட்டு எல்லாமே சிவம்னு உணர்ந்ததுக்கு அப்புறமா நமக்கு பயம் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த முடிவெடுப்பதாக இருந்தாலும் சரி நிதானமாக முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல எதையுமே உண்மைன்னு நம்பாதீங்க. ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும் போது இது மாயை சூழ்ந்த உலகம். அந்த மாயையிலிருந்து எவர் ஒருவர் விடுபட்டு வருகிறாரோ அவர்தான் சிவத்தை அடையாளம் காண முடியும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உடனே அங்கே ரியாக்ட் பண்ணாமல் அந்த சூழ்நிலைகளை அனுசரித்து அதற்கு தகுந்தாற் போல முடிவெடுப்பது தான் உத்தமம் என்பதை நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், குறைந்தது ஒரு நாளைக்கு ஒருவருக்கேனும் அன்னதானம் செய்துவிட்டு நாம் பசியாறுவது மிகவும் சிறந்த விஷயம்.
சிவனடியார்களையோ சிவபக்தர்களையோ பார்த்தால் அந்த சிவனையே பார்த்ததாக நினைத்து கொண்டு அவர்களுக்கான உபச்சாரங்களை செய்து அவர்களுக்கான மரியாதையை செய்ய வேண்டிய முழு முதல் கடமை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தவறாமல் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதே போல காலையில் எந்திரிச்சமா சிவபூஜை கட்டாயமாக செய்து பழகுங்கள். அகத்தே சிவன் இருப்பது உண்மைதான். தெல்லத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். திரும்பவும் சொல்லி பாருங்க, தெல்லத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். நாம் அந்த தெளிவை பெறும் வரையிலும் நாம் கட்டாயம் சிவபூஜையை அகத்தே செய்வதற்கு முன் புறத்தே செய்தாக வேண்டும். ஒரு பிடிமானம் அப்படிங்கிறது நமக்கு வந்துருச்சுன்னா அந்த பிடிமானத்தை கொண்டு அகத்தேடல் அப்படிங்கிறது இயற்கையாகவே உருவாகிவிடும். அது வரையிலும் கட்டாயமாக நாம் புறத்தே செய்யக்கூடிய சிவபூஜைகளை அந்த முறையறிந்து செய்து வருவது மிகவும் உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் மறந்துடக்கூடாது நண்பர்களே. முடிந்த அளவுக்கு புண்ணியங்களை செய்து சேர்த்து கொள்ளுங்கள். புண்ணியங்கள் அடுத்த பிறவிக்கு வழிவகுக்கும், இல்லைன்னா நான் சொல்லலை. ஆனால் புண்ணியங்களை தொடர்ந்து செய்து கொண்டும் போகும்போது உங்கள் கர்மாக்கள் கழிந்து ஒரு நேர கட்டத்தில் இறைவனை அறியக்கூடிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்குவார்கள். அந்த இறைவனை அறிந்துவிட்டால் அந்த இறைவனோடு இரண்டர கலந்து விடுவதற்கும் நமக்கு வாய்ப்புகள் அந்த இடத்தில் கிடைக்கும். அப்போது நமது புண்ணியங்கள் யாவும் நிவர்த்தியாய் நாம் இறைவனோடு இரண்டர கலந்து விடுவோம், நம் பிறவிகளும் அறுக்கப்பட்டுவிடும். அதனால தான் நம்ம சொல்றது, முடிஞ்ச அளவுக்கு புண்ணியங்களை செய்யுங்கள். ஏழை எளியவர்களுக்காகட்டும், சிவபக்தர்களுக்காகட்டும், அல்லது உங்களுக்கு யார் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுதோ அவங்களுக்கு முன் சென்று உதவுங்கள். இது போல நாம் செயல்பட்டோமே ஆனால் நல்ல முறையில் நமக்கு இறைவனை அடையக்கூடிய வாய்ப்பானது கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல எப்பையெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கின்றதோ அந்த நேரங்களில் எல்லாம் சிவமந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருப்பது, மனதில் உச்சரித்து கொண்டே இருப்பது ரொம்பவே உத்தமமான விஷயம் நண்பர்களே. பொன் பொருள் இது போன்ற சுகபோகங்களுக்கு ஆசைப்படாமல் முடிந்த அளவு நாம் வழியை சரியாக தேர்வு செய்து கொள்ளும் போது நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை. நமக்கான வழி சரியாக பிறக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே நெற்றி நிறைய விபூதி இருக்கணும். அப்பதான் மீண்டும் மீண்டும் அது நமக்கு ஞாபகப்படுத்தும் இந்த வாழ்க்கை என்பது வெறும் சாம்பல் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அதே போல சிவனருளையும் அது நமக்கு பெற்றுத்தரும். கண்டிகை கட்டாயமாக அணிந்திருப்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிறர் மனது புண்படாமல் பேச வேண்டும், அது ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த அளவுக்கு பிற உயிர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாமல் உயிர்வதையை செய்யாமல் இருப்பது இன்னமும் சிறப்பை கொடுக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் இறைவன் படைச்சப்ப பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விலங்குகளும் எல்லாருமே ஒரே இடத்துல தான் இருந்தாங்க. வேட்டையாடி சாப்பிட்டது என்னமோ உண்மைதான். ஆனால் மனிதனுக்கு ஆறாம் அறிவுன்னு ஒன்று இருக்கு. அந்த ஆறாம் அறிவை பயன்படுத்தி உண்மை எது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த மேம்பட்ட தேடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஆறாம் அறிவை பயன்படுத்தி மற்ற உயிரினங்களுக்கு துன்பம் இழைக்கக்கூடாது, மற்ற உயிர்களை கொல்லக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வள்ளலார் பெருமான் சொல்கின்றார் அல்லவா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அவர் அந்த வாடிய பயிருக்குள்ளேயும் ஆத்மாவை பார்த்திருக்கிறார். அதுதான் அந்த இடத்துல ரொம்பவே முக்கியமான விஷயம். அதே போலதான் ஒரு மனிதன் தெய்வமாவதற்கு அவனது அறிவை அறிய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமா இந்த இடத்துல குறிப்பிடப்படுது. அதனால பிற உயிர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது, கொல்லாமையைத்தான் வலியுறுத்துகின்றோம். கொல்லாமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம் இந்த இடத்துல நம்ம சொல்றது. அதே போல் ஆலய பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் சிவன் கோவில்கள் இருக்கின்ற நிலைமை என்னவென்று. முடிந்த அளவிற்கு உளவார பணிகளை செய்து அந்த ஆலயத்தை நன்முறையில் பராமரிக்க வேண்டியதும் சிவபக்தர்களின் முதன்மையான கடமை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஆலயத்தை எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்களோ அதே போல உங்கள் உடலை பராமரிப்பது ரொம்பவே முக்கியமான விஷயம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நல்ல ஆரோக்கியமான உடல் இருக்கும் போதுதான் அதனுள் இருக்கின்ற ஆன்மாவை நாம் தரிசிக்க முடியும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ரெண்டுமே முக்கியம். கோவில் பராமரிப்பு, உடல் பராமரிப்பு அப்படிங்கிறது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். இது போல சில சில விஷயங்களை வந்துட்டு நம்ம முறையாக கடைபிடித்து வருவது வந்து நமக்கு பெருவாழ்வு அளிக்கும். பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகம் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். என்னன்னா எல்லாரும் சொன்னதான் நம்மளும் சொன்னோம், உள்ளார்ந்த தேடுதல் அப்படின்னு. இனிமேல் கொஞ்சம் அப்படியே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சேர்ந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஒருத்தரோட ஆன்மீக தேடலுக்கு அடிப்படை தேவை மூன்று விஷயம். இந்த மூன்று விஷயம் இல்லை அப்படின்னா அவங்க முழுமை பெற முடியாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன மூணு விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குருவை கண்டறிந்திருக்க வேண்டும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமையை அகற்றுவதற்கு தயாராக இருக்க வேண்டும், ரெண்டாவது விஷயம். மூணாவது வேட்கையானது இருக்க வேண்டும், தேடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமானது இருக்க வேண்டும். இந்த மூணு விஷயமும் உங்ககிட்ட சரியா இருக்கு அப்படிங்கும் போது கண்டிப்பா உங்களை யாருனாலையும் அந்த ஆன்மீக பாதையிலிருந்து விலக்க முடியாது. ஆன்மீக பாதையில போறது என்ன பலன் அப்படின்னோன்னா, சரணாகதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எல்லாமே வந்து இறைவன் தான் அப்படின்ட்டு சில மகான்களை நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்தா உலக வாழ்க்கையில ஈடுபடுற மாதிரியே இருக்கும். இப்ப நம்ம ரமண மகரிஷி எடுத்துக்குங்க, சமீப காலங்களில் வாழ்ந்தவங்க, மாயம்மா சித்தர்னு சொல்லுவாங்க அவங்க. இவங்கெல்லாம் பார்த்தா உலக வாழ்க்கையில ஈடுபடுற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க எதையும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் வெளி தோற்றமாக தான் பார்த்தாங்களே தவிர எதுவும் தன்னை பாதிக்கும் அளவில் அவங்க வைத்து கொண்டதே கிடையாது. அதுதான் அந்த உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், காவி அணிந்து கொள்ள வேண்டும், சன்னியாசம் போயிடணும், இது மட்டும்தான் ஆன்மீகம்னு கிடையவே கிடையாது. உலக வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் தான் யார் என்பதை தெளிவாக உணர்ந்த ஒருவர் உலகத்தில் நடைபெறக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டாலும் அதிலிருந்து தனித்திருப்பார் அப்படிங்கிறது தான் ரொம்ப உண்மை. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் திருப்பியும் கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். உலக நடவடிக்கைகளில் ஒருவர் ஈடுபட்டாலும் தன்னை அறிந்த ஒருவர் அந்த நிகழ்வுகளிலிருந்து தன்னை வேறுபடுத்தி கொண்டுதான் இருப்பார். அந்த நிகழ்வுகளை வெறும் படமாக மட்டுமே பார்ப்பார், தனக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்றாக மட்டுமே பார்ப்பார். ரொம்ப உண்மையான விஷயம். இதை ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். சரி, இப்போ என்ன அப்படின்னா நம்ம அந்த சொன்ன 3 விஷயம் ஏன் தேவை அப்படிங்கிறது தான் பார்க்க இருக்கோம். முதல்ல சரியான குரு கிடைக்க வேண்டும். அதாவது குரு கிடைக்கிறதுங்கிறது வேறங்க. அதாவது இப்போ நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. நம்மளும் ஸ்கூலில் நிறைய டீச்சர்ஸ்கிட்ட படிச்சிருப்போம். சில டீச்சரை ரொம்ப பிடிக்கும், சில டீச்சரை பிடிக்கவே பிடிக்காது. சில பேரை பார்த்தா சரி அப்படின்ட்டு போவோம். இதில் எந்த டீச்சர் எனக்கு தேவையானதை கொடுத்தாங்களோ அவங்கள வந்து நான் நல்ல டீச்சர் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். அவ்வளோதான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டும். அதற்காக நமக்கு பிடிக்காத டீச்சர் வந்து சரியான டீச்சர் இல்லைன்னு சொல்லிட முடியுமானா கிடையவே கிடையாது. அந்த டீச்சரை வேற 4 பேத்துக்கு பிடிச்சிருக்கும், அவங்கக்கிட்ட அந்த ஈர்ப்பானது இருந்திருக்கும். அப்போ சரியான வகையில் ஒரு குருவை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது என்னன்னா, கண்டிப்பாக ஆன்மீகத்தில் உண்மையை உணர்ந்த ஒருவர், அதாவது ஏட்டளவில் மட்டும் எல்லாத்தையும் படித்து நமக்கு சொல்பவராக இல்லாமல் அவரதின் அனுபவத்தின் வாயிலாக நமக்கு வழிகாட்டுகின்ற சத்குரு கிடைக்கும் பட்சத்தில் தான் கண்டிப்பாக நம்மளோட ஆன்மீக பாதையானது வெற்றி பாதையாக அமையும். அதாவது இந்த ஜென்மத்திலேயே நம்ம பிறவில்லா நிலையை அடைந்து விடலாம் அந்த குருவோட வழிகாட்டுதல் இருந்தா. அதனால தான் நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா, சரியான குரு அவரோட அனுபவத்திலிருந்து நமக்கு வழிகாட்டுபவராக இருக்கும் பட்சத்தில் அது நல்ல முறையில் வந்துட்டு நம்ம ஆன்மீக பாதையானது இருக்கும். இரண்டாவது, அறியாமையை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது. அறியாமை அப்படிங்கிறது நமக்கு அறிவு இருந்தும் எதெல்லாம் நடக்குதோ அதுக்கும் தனக்கும் சம்மந்தம் இருக்கிறதாவே நினச்சிக்கிறது தான் இந்த இடத்துல அறியாமை. எந்த ஒரு நிகழ்வுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த உடலானது அதில் ஈடுபடுகிறது என்றால் நமது அறியாமையின் காரணமாகத்தான் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு சண்டை வருது, ஒரு இடத்துல உங்களை வந்துட்டு புகழ்ந்து பேசுகிறாங்க, ஒரு இடத்துல உங்களை கோபப்படுத்துகிறாங்க, இதில் எதுவுமே உங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற அந்த விஷயம் வந்துட்டு தெளிவாக இருக்கணும். அதுக்கும் எனக்கும் பெரிய சம்பந்தம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இருக்கிறதுலையே பெரிய அறியாமை. அறியாமைனா என்ன சொல்கிறது? ஒரு விஷயத்தை அறியாமல் இருப்பது, தெரிந்து கொள்ளாமல் இருப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அறியாமையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றால் பல கேள்விகளை உங்களுக்குள் கேட்க வேண்டும். அந்த கேள்விகளுக்கான விடையை உங்களுக்குள்ளே தேட வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நம்மளுக்கு இருக்க அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி இந்த நிகழ்வுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் அறியாமையிலிருந்து விடுபட முயற்சி செய்தல் அப்படின்னு சொல்றது. இது ரெண்டாவது முக்கியமான விஷயம்.
மூணாவது வேட்கை, அதாவது தேடுதல் வேட்கை. அப்ப இப்ப அறியாமை அகன்றால்தான் நமக்கு சில விஷயங்கள் புரிய வரும். அதன் பின்னர் நம்ம தேட வேண்டும். என்னத்தை தேட போறோம்? நமக்குள்ள என்ன இருக்கு, உண்மையாலுமே நான் அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி தேடுதல் இருக்கணும். இப்ப நம்ம தேடும் போது பல குழப்பங்கள் நமக்குள் எழும். அந்த குழப்பங்களுக்கெல்லாம் விடை கிடைக்க வேண்டும் என்றால் நமக்கு சத்குரு தேவை. அதாவது தனது அனுபவத்தின் வாயிலாக இறைவனை அறிந்தவர் நமக்கு குருவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்பவே உண்மையான விஷயம். அப்படி பார்க்கும்போது இந்த மூணு விஷயம் ஒருவருக்கு அமைந்து விட்டால் அவருக்கு பிறப்பில்லா நிலைமை அப்படிங்கிறது அவர்களோட சீரிய முயற்சியால் கிடைக்கப்பெறும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த மூணுல ஏதாவது ஒன்று தவறுனாலும் அடுத்தடுத்த பிறவிகள் நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ உண்மையான எனக்கு வழிகாட்டக்கூடிய குரு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டிங்கன்னா செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், இறைவனை சரணாகதி அடைந்து விடுங்கள். அவரோட நாமங்களை தொடர்ந்து பூஜித்து கொண்டே இருப்பதன் மூலமாக சரியான குருவை உங்களுக்கு அவர் அடையாளம் காட்டுவார். அதன் பின் உங்களுக்கு அறியாமையை போக்கக்கூடிய வழியை சத்குருவே உங்களுக்கு காமிப்பார். அதன் பின்னால் நீங்கள் தேடுதலில் ஈடுபட்டு நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். இதுதாங்க ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெரிய விஷயம். இந்த மூணு விஷயமும் உங்களுக்கு வந்துட்டு கைகூடி வந்துருச்சுன்னா கட்டாயமாக ஆன்மீகத்தில் ஒரு பெரிய இடத்தை அடைய போவது நீங்களாக இருப்பீர்கள் என்று நம்மால் உறுதியாக சொல்ல முடியும். நண்பர்களே, உங்கள் தேடுதலை தொடங்குங்கள். உங்களுக்கு எந்த வயதாக இருந்தாலும் சரி, எனக்கு 15 வயசு தான் ஆகுது, எனக்கு 30 வயசு தான் ஆகுது, நான் ஆன்மீகத்தில் ஈடுபட முடியுமா? கண்டிப்பாக நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். அதற்காக இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நான் விடுபட வேண்டுமா அப்படின்னா கட்டாயமாக கிடையாது. உங்களை உணர்ந்த பின்னர் இன்னும் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக்க வேண்டியது இருக்கிறது. நண்பர்களே, எல்லோரும் ஆன்மீக பாதையில் திரும்பிவிட்டால் இந்த உலகத்தில் போட்டி பொறாமைகள் இருக்காது, வஞ்சகங்கள் இருக்காது, ஏமாற்றங்கள் இருக்காது, துக்கம் என்பதே இருக்காது. அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் அன்னையிலிருந்து இன்ன வரலும் ஆன்மீக பாதையில் செல்வது மிகவும் உத்தமம் அப்படின்னு குறிப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். மறவாமல் நீங்களும் அந்த பாதையில் பயணிக்கும் போது கட்டாயமாக நமக்கு நன்மை நடைபெறும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை நான் கூறிக்கொள்கின்றேன், உண்மையாக ஆன்மீக வேட்கையில் இருக்கும் நண்பர்களுக்கு இந்த பதிவை பகிருங்கள், அவர்களும் பயன்பெறட்டும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.